எலியா ஜெபித்த ஐந்து ஜெபங்கள். முதல் ஜெபம். எலியா இஸ்ரவேல் நாட்டில் தீவிரமான வறட்சியை உண்டாக்க தேவனை நோக்கி ஜெபித்தான். அவன் ஜெபித்தபடி மூன்று வருடங்கள் மழை பெய்யவில்லை. இதனால் மக்கள் உண்மையான தேவனை தேடத் தொடங்கினர். இரண்டாவது ஜெபம். எலியா சாரிபாத்தில் வசித்த ஒரு விதவை வீட்டில் தங்கியிருந்த போது அந்த விதவையின் மகன் இறந்துவிட்டான். எலியா தேவனை நோக்கி ஜெபித்த போது தேவன் அந்த பிள்ளையின் உயிரை திருப்பிக் கொடுத்தார். மூன்றாவது ஜெபம். பாகால் தேவனை நம்பியிருக்கிற மக்களுக்கு இயேசுவே உண்மையானவர் என்பதை நிரூபிக்க எலியா கர்மேல் மலையில் தேவனை நோக்கி ஜெபித்தான். தேவன் சுடர் அக்னி அனுப்பி பலியினை எரித்து அவரே உண்மையான தேவன் என்பதை வெளிப்படுத்தினார். நான்காவது ஜெபம். மூன்று வருடங்களுக்குப் பிறகு எலியா தேவனை நோக்கி மழை பெய்ய ஜெபித்தான். அவன் ஏழு முறை கர்த்தரை நோக்கி ஜெபித்தபோது சிறிய மேகம் தோன்றி மிகுந்த மழை பெய்தது. ஐந்தாவது ஜெபம். யேசபேல் ராணியின் கொடூரத் திட்டத்திலிருந்து தப்பிப்பதற்காக எலியா ஒரு மரத்தின் கீழ் விழுந்து தேவனை நோக்கி தன் உயிரை எடுத்துக் கொள்ளும்படி வேண்டினான். ஆனால் தேவன் அவனுக்கு உணவு கொடுத்து பலப்படுத்தி மேலும் அவரது பணிக்காக அழைத்தார். எலியாவின் ஜெபங்கள் நமக்கு காட்டுவது, நம்பிக்கையுடன் ஜெபிக்கும்போது தேவன் பதிலளிக்கிறார்.